ஹாய் மக்களே, welcome to swapstreat. இன்றைக்கி தைப்பூசம் kutty vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நான் வந்து முருகனுக்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்கன்னா பைனாப்பிள் கேசரி தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. பைனாப்பிள் எசன்ஸ் போட்டிருந்தேன், பைனாப்பிள் கிடைக்கல. ஸோ வந்து ட்விட்டி ஃப்ரூட்டிலாம் போட்டு பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம நெய்வேத்தியமாக இதுதான் செஞ்சு வச்சு சாமி கும்பிட போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா தைப்பூசம் வருஷத்துக்கு ஒரு நாள் தான் வரும். முருகனுக்கு ரொம்ப உகந்த நாள். நீங்கள் பொதுவாகவே முருகன் கிட்ட வந்து நீங்கள் என்ன கேட்டாலும் அவர் கொடுப்பாரு. நீங்கள் வந்து நெய்வேத்தியம் எடுத்து வச்சு தான் செஞ்சு தான் கொடுக்கணும், வச்சு சாமி கும்பிடணும்னு அவசியமே கிடையாது. அவரை நினச்சி கண்ணை மூடி ஒரு நிமிஷம் வேண்டிங்கனாவே அவர் பண்ணுற மேஜிக் வந்து அது அவ்வளோ பெருசு. அதை வந்து மிராக்கிள்ஸு நம்ம அதை லைஃப்பில் வந்து கோத்ரூ பண்ணி நம்ம அதெல்லாம் பார்த்துருந்தோம்னா தான் நமக்கு வந்து அது வந்து தெரியும். ரொம்ப வந்து ரொம்ப மனசு சரியாக இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியல, அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி குழப்பங்கள் நிறைய இருக்கும் இல்லையா? அந்த ஒரு நிமிஷம் முருகன் முன்னாடி போய் நின்று கை எடுத்து கும்பிட்டு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் தான் வந்து எனக்கு வழி சொல்லணும், வழி காமிக்கணும், நீங்கள் தான் எனக்கு கைப்பிடிச்சி முன்னுக்கு கூட்டு போகணும், இப்போ இந்த மாதிரி இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா யார் மூலியமாக ஒரு மூலியம் அவர் வந்து உங்களுக்கு வழி காட்டுவார். இந்த மிராக்கள் வந்து நிறைய பேர் லைஃப்பில் வந்து கோத்ரூ பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன நிறைய பேர் பண்ணுற தப்புனா, நம்ம வந்து எதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா அந்த பிரச்சனையில் நம்ம மூழ்கி இருந்துருவோமே தவிர கடவுள்கிட்ட நம்ம போக மாட்டோம். அந்த பிரச்சனையே சுற்றி சுற்றி பேசுவோம், அதை பற்றியே வந்து கோத்ரூ பண்ணிகிட்ருப்போம், அதை பற்றியே வந்து யோசிச்சுட்ருப்போம். பட் அந்த பிரச்சனை வரும்போது கடவுள்கிட்ட ஒரே ஒரு நிமிஷம் நின்று கண்ணை மூடி நீங்கள் மனசுருகி நீங்கள் வேண்டி பாருங்கள், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அடுத்த மூவ் நான் என்ன பண்ணட்டும், இதுக்கு என்ன தான் வந்து வழி அப்படின்னு சொல்லி ஒரு நிமிஷம் நீங்கள் கண்ணை மூடி அந்த பிரச்சனை போது நீங்கள் வந்து முருகன் கிட்ட முன்னாடி நின்று கேளுங்க. கண்டிப்பாக யார் மூலியனா ஒரு மூலியம் அவர் வந்து உங்களுக்கு வழி கொடுப்பாரு, அவரே வந்து நடத்தி கொடுப்பாரு. இந்த மிராக்கள் வந்து நிறைய பேர் லைஃப்பில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி வேண்டதில்லை. அண்ட் இது வரைக்கும் வந்து அந்த மாதிரி பிரச்சனையின் போது சாமிக்கிட்ட பொதுவாகவே பிரச்சனை போது சாமிக்கிட்ட தான் நம்ம போவோம். பட் அந்த பிரச்சனையெல்லாம் வந்து போயிட்டுருக்கோம், அந்த பிரச்சனை பற்றி பேசுவோம், யோசிப்போம், கடவுள்கிட்ட நம்ம வரத்துக்கு மறந்துடுவோம். கடவுளை திட்டுவோம், நீ ஏன் இப்படி பண்ணுற, வந்து இது வந்து எனக்கு இது ஏன் இப்படி பண்ணி கொடுத்துருக்க, நான் என்ன பண்ணேன், ஏன் இப்படி பண்ணீங்கன்னு இப்படி தான் நம்ம கேட்போம். பட் அந்த கடவுள்கிட்ட நீங்கள், அதாவது முருகன் கிட்ட போய் நீங்கள் நின்று, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு என்ன பண்ணட்டும், இப்போ நான் அடுத்த மூவ் நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியவே இல்லை, நான் ஸ்டக் ஆகிட்டேன் எனக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு மிராக்கள் லைஃப்பில் வரும். யாரோ ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து அந்த மிராக்களை வந்து ஹேப்பன் பண்ணி நடத்தி கொடுப்பாரு.
இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்னைக்கு நம்ம காலையில் பூஜை பண்ணணும் இல்லையா, அப்போ எடுத்தது. நான் பொதுவாக சாம்பிராணி போடும்போது பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூள் இருக்கு இல்லையா, அதை போடுவேன். கொட்டாங்குச்சி பற்ற வச்சுட்டு அண்ட் அது கூடவே பாருங்கள் பச்சை கற்பூரமும் ஜவ்வாதும் சேர்த்து போடுவேன். அண்ட் கொஞ்சம் ஏலக்காய். நீங்கள் இது எல்லாத்தையுமே ஒன்றா கூட எடுத்து அரைச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் எல்லாத்தையும் ஒன்றா எடுக்க மாட்டேன், வச்சுருப்பேன் தனியாக ஒரு பவுச்சில் போட்டு வச்சுருப்பேன். சாம்பிராணி போட்டு முடிச்சுட்டு சாமிக்கு முன்னாடி வைக்கும் போது இந்த எல்லா பொருளும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு சுவாமி முன்னாடி வச்சுட்டேன்னா அது நல்லா வந்து அந்த சாம்பிராணியோட அந்த நெருப்போடு சேர்ந்து நல்லா உங்களுக்கு புகை வந்து நல்லா உங்களுக்கு வீடே வந்து ஒரு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். இந்த கோவிலெலாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்மெல் வரும், டிவைன் ஃபுல்லான ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா. அது வந்து இதுதான். நம்ம சின்ன சின்ன வேலைகள் நம்ம மெனக்கெட்டு நம்ம யோசித்து பண்ணோம்னா நம்ம வீட்லேயும் அந்த மாதிரியான மிராக்கல்ஸ், டிவைன் ஃபுல்னஸ்லாம் நம்மக்கிட்ட இருக்கும். என்ன ஒன்றுனா நம்ம வந்து அதை தெரிஞ்சு அதை வந்து கண்டினியூஸாக கன்சிஸ்டன்சியாக நம்ம பண்ணணும், அவ்வளோதான். ஒரு நாள் பண்ணிவிட்டு ரெண்டு நாள் பண்ணிவிட்டு விட்டுறக்கூடாது. நம்ம ஒரு விஷயம் பண்ண ஆரம்பித்தோம்னா அது வந்து கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அது நமக்கு தொடர்ந்து பண்ணோம்னா அது கண்டிப்பாக நமக்கு வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்கும், பாசிட்டிவிட்டியை தான் கொடுக்கும். எப்போவுமே பாசிட்டிவாக இருங்க. எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்னு வேண்டிக்கோங்க. காமனாக பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட எனக்கு இது பண்ணிக்கொடு அதை பண்ணிக்கொடுன்னு கேட்காம உனக்கு எல்லாமே தெரியும், நீ தான் எல்லாமே பார்த்துக்கணும், நீ தான் வந்து பார்த்துக்கணும், நீ தான் என்னை கைப்பிடிச்சி முன்னுக்கு கூட்டு போகணும், கை விட்டுறாதீங்கன்னு அப்படி சொல்லி வேண்டிக்கோங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த kutty vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த குட்டி vlogல வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லாருக்குமே பாய். எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும், வேணுனதெல்லாம் கிடைக்கணும், மனசு நிம்மதியாக இருக்கணும், ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்கணும் நான் முருகனை வேண்டிக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.